ராமேஸ்வரம் ராமநாதசுவாமி கோவிலில் ஆடி திருக்கல்யாண திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக அம்பாள் தேரோட்டம் வெகு விமரிசையாக ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் ராமநாதசுவாமி கோவிலில் ஆடி திருக்கல்யாண திருவிழா கடந்த பத்தொன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான அம்பாள் தேரோட்டம் நடைபெற்றது. ராமநாத சுவாமி கோவிலிலிருந்து சிறப்பு அலங்காரத்துடன் ஸ்ரீ பர்வதவர்த்தினி அம்பாள் கிழக்கு கோபுர வாசல் திருத்தேரில் எழுந்தருளினார். இதன் பின்னர் அம்பாளுக்கு தீபாராதனை நடைபெற்று பக்தர்கள் திருத்தேரை வடம் பிடித்து இழுத்தனர். நான்கு ரத வீதிகள் வழியாக தேரோட்டம் நடைபெற்றது. வழி நெடுங்கிலும் பக்தர்கள் தேங்காய் உடைத்து வழிபட்டனர். வரும் முப்பதாம் தேதி திருக்கல்யாணம் நடைபெறுகின்றது.
ஆப்போசிட்ல இருட்டாடா அது. வழுக்குதுடா.